நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Viruchigam rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மூன்று கனவுகள் பலிக்கப் போகிறது. முட்டுக்கட்டையா இந்த ஒன்று மட்டும் இருக்கும், அதுல மட்டும் நீங்க உஷாரா இருந்துக்குங்க. செய் அல்லது மிகச்சரியாக செய், உன்னை தடுப்பதற்கு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உருவாகுகிறது. காரணம் guru peyarchi. இன்றைய பதில guru peyarchi பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Viruchigam rasi கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Viruchigam rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Viruchigam ராசிக்கு அதிபதி செவ்வாய்னா கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். செவ்வாய் பகவான் வேகமும் கோபமும் நிறைந்தவர். ஆனா புதன் பகவான் அப்படி கிடையாது. சாணக்கியத்தனம், சாதுரியம் கண்டிப்பா இருக்கும். மதியால பல காரியத்தை செய்யணும்னு மதி நுட்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள். ஸோ ரெண்டு கிரகத்துக்கும் குணங்கள் ரீதியா வேறுபாடு உண்டு. அதனால தான் Viruchigam rasi கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணம் போல் ஒரு வாழ்க்கை அல்லது திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கிடைப்பதில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, உங்களுக்கு guru peyarchi எப்படி இருக்க போகுது? உங்களுடைய விருச்சிகத்திற்கு நேரடி ஏழாம் வீடு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு அப்படியே ரிஷபராசியை விட்டு விலகி மிதுன ராசிக்கு போகிறார். மிதுனம் என்பது யாருடைய வீடு? புதன் பகவானுக்குரிய வீடு. உங்க கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். உங்களுடைய நட்சத்திராதிபனுடைய வீட்டில் guru அமரப்போகிறார். ஆனா அமரக்கூடிய வீடுன்னு பார்த்தா அது அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீடு. எட்டுல போய் guru மறையிறாரே அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். ஆனா நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய நட்சத்திராதிபதியான புதனுடைய வீட்டில் இந்த குருவான் இருக்க போகிறார். அந்த guru உங்களுக்கு யார் அப்படின்னா விருச்சிகத்துக்கு ரெண்டாம் வீடான தனுசுக்கும் ஐந்தாம் வீடான மீனத்திற்கும் அதிபதி. இரண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவன் எட்டில். சரிங்களா? சோ கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஸ்பெசிபிக்கா என்ன பலனை கொடுத்துட போறாரு இந்த guru பகவான்? முதல்ல உங்களுடைய ஆசை ஒரு கனவுகள்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு sontha veedu அமையணும், இல்ல வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் சொத்து பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். உங்க சொத்து பங்கு உங்க கைக்கு வந்து சேரணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அல்லது சில பேருக்கு வீடு மாத்தணும், வேற ஒரு ஊர்ல போய் நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் வேற ஒரு ஊர்ல செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இப்படி வீட்டின் அடிப்படையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது இந்த வருடம் உங்களுக்கு முடியும். காரணம் குருவான் இருக்கிறார். ஸோ எட்டில் இருக்கக்கூடிய guru பகவான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை முடித்து கொடுக்க போறார். காரணம் அவருடைய குறிப்பிட்டு ஒன்பதாம் பார்வை உங்களுடைய விருச்சிகத்திற்கு நான்காம் வீடான கும்பத்துல பதியுது. அந்த கும்பத்திற்கு மே மாதம் 18ஆம் தேதி ragu பகவான் வேற அந்த அமர்றார். அப்போ நான்காம் வீட்டை guru பார்த்து அதே நேரத்தில் உங்களுடைய அந்த ராகுக்கும் அந்த guru பார்வை கிடைக்குது. அப்போ கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனையை, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை ஏற்கனவே இருந்தாலும் சரி, அல்லது கட்ட பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு கழகத்தை, ஒரு பிரச்சனையை பெரிதாக மாற்றி கொடுத்து உங்களுக்குரிய பங்கு ஷேரை கொடுக்க போறார். வீடு மாற்றம் செய்ய போகிறார். வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண வைக்க போறார், அல்லது வீட்டை கெட்ட வைக்க போறாரு. ஸோ சொத்துன்ற விஷயத்துல இருக்கக்கூடிய வில்லங்கள், பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஆனா கலகம் பிறந்தா தான் நன்மை பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கலகம் ஆரம்பிக்க போகிறது. ஸோ ஏன்னா 8ல guru இருக்கிறார். ஆனா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அது நன்மையாக முடியும். களம் இறங்குவதற்கும் போராடுவதற்கும் அச்சப்படாதீர்கள். சண்டை சச்சரவுக்கு தயங்காதீங்க. நான் முட்டுக்கட்டையா ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். Viruchigam rasi கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025 இந்த குருவான் 8ல வந்ததுனால பல பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். ஆனா அந்த பிரச்சனைக்கு முடிவு எப்படி வரும்? அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். ஸோ அப்படித்தான் முடிவு வரும். அதுல முதல்ல நான் சொல்றது இந்த வீட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை முடிவு வரும். உங்களுடைய பங்கு ஷேர் ஆனது உங்களுக்கு கிடைக்க போகுது. வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போறீங்க அல்லது வீடு மாற்ற நினைக்கிறவங்க அந்த வீடு மாற்றம் ஏற்படும். இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமா உங்க மீது யாராவது ஒரு பழி போட்டிருக்கிறாங்க, ஒரு குறை போட்டிருக்கிறாங்க, ஒரு அவச்சொல் உங்க மேல போட்டிருக்காங்கன்னா அந்த பழி நீங்கும். சரிங்களா? அது கண்டிப்பா நடக்க போகுது. இரண்டாவது உங்களுடைய கனவுகள் கண்டிப்பா அந்த கல்யாணம்னு சொல்லுவோம். உங்க கல்யாணமா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட கல்யாணமா இருக்கலாம். இப்படி அந்த கடமையை முடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட திருமண வரன் கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா விருச்சிகத்துக்கு 8ஆம் வீடு அப்படின்றது வாழ்க்கை துணையுடைய வருமானத்தை குறிப்பது, வாழ்க்கை துணை வரவை குறிப்பது 8ஆம் வீடு. அப்ப ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி மாங்கல்யம் கைகூடி வரும். அதுல இருந்து மாற்று கருத்து. மேலும் ஒரு காரணம், இந்த குருவானுடைய நேரடி 7ஆம் பார்வை அப்படின்றது தனுசு ராசியில பதிவு. தனுசு என்பது விருச்சிகத்திற்கு 2ஆம் வீடு, குடும்பஸ்தானம். அப்ப குடும்பத்தில் புதிய உறவு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் கல்யாணம் நடக்கும். சரிங்களா? சோ உங்க கல்யாணம் அல்லது உங்க பிள்ளைகளுக்கு எப்படியாச்சும் இந்த வருஷமாவது நான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருந்தேங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அது நடந்து ஏறும். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சில பேர்த்துக்கு அந்த திருமண விஷயங்கள் பிடிக்காம இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் மனப்பூர்வமா, உங்களுடைய சொந்த பந்தங்கள்ல சில பேர்த்துக்கு பிடிக்காம இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்காம இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு பிடித்த வரன் உங்களுக்கு பிடிக்காம போகலாம். இப்படி உங்களுடைய திருமணமா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணமா இருந்தாலும் சரி, சில மன கருத்து வேறுபாடுகள் நடைபெற்றாலும் செய், அதை மிகச்சரியாக செய்யணும் சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி யார் தடுத்தாலும் அந்த கடமையை இந்த வருஷம் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? உங்களுடைய திருமணமா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணமா இருக்கலாம். அப்புறம் மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், ஸோ எல்லாருமே இந்த வீடு, கல்யாணம் இதை தாண்டி மிக முக்கியமா அந்த வேலை வருமானத்தை எதிர்பார்ப்போம். வேலையில ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த குருவான் உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்க போறாரு. குறிப்பிட்டு இடமாற்றத்தை கொடுக்க போறாரு. ஸோ வேலையில ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு இடமாற்றம், நிரந்தரமான ஒரு வேலை, இல்லை வெளிநாட்டுல ஒரு வேலை, இல்லை அரசாங்க வேலை. ஸோ இப்படி வேலையில் ஒரு ஜாக்பாட்டு, ஒரு நல்லது, ஒரு yogam, ஒரு அதிர்ஷ்டம் கேட்டதுக்காக கிடைக்குது. அந்த வேலைக்காக பல வருடம் போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த போராட்டத்திற்கு உண்டான முற்றுப்புள்ளி வைக்கும். காரணம், குருவினுடைய 5ஆம் பார்வை துளாராசியில பதிவு உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 12ஆம் வீடு.
அப்போ 12ஆம் இடங்கிறது இடமாற்றம், அயன சயன போகஸ்தானம் சொல்லுவாங்க, வெகு தூர பயணங்களை குறிப்பது. அப்ப கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு 8இல் guru இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை 12ஆம் வீட்டு கிடைக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது பல வருடமா நீங்க எதிர்பார்த்த போராடி கொண்டிருந்த அந்த அரசாங்க உத்தியோகம், அரசாங்க வேலை என்பது அமையும். வெளிநாடு வேலை என்பது அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையில இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகளும் முடியும். சரிங்களா? வேலைக்காக அல்லது வேலையில் இருந்த ஒரு வழக்கு பிரச்சனை, வேலையில் இருந்த ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியா போகும், அது ஒரு முடிவுக்கு வரும். சரிங்களா? வேலை ரீதியா உங்களுக்கு இருந்த ரிமார்க் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இப்படி வேலையின் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகி வேலையும் நிரந்தரமாகி வேலையில சம்பளம் வரும், ஒரு இடமாற்றம், இப்படி எதிர்பார்த்த நன்மையும் அந்த வேலை விஷயத்தில் நிச்சயம் விருச்சிக ராசி கேட்டதற்காக கிடைக்கும். அதே போல நீங்க பல வருஷம் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு உண்டான சம்பள பணம் நிலுவையில் இருக்கும், அல்லது பிஎஃப் பணம் சொல்லலாம், அல்லது இன்சூரன்ஸ் பணம் பண்ணலாம். இப்படி வேலை நிமித்தமா பிடித்தமான அந்த பணத்தை எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு சம்பள பாக்கி இருக்கு, இன்னும் அந்த பண ரீதியான விஷயங்கள் வரல. இது வேலைக்கு மட்டும் இல்லைங்க, தொழிலுக்கும் பொருந்தும். தொழில் ரீதியான உங்க பங்கு ஒரு ஷேர் வரல, தொழில் பண்ணி கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய லாபத்தை இன்னும் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க, இப்படி இருக்கும். அதுக்கு ஒரு சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன முட்டுக்கட்டையாக இந்த ஒன்று இருக்கும் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். எப்படியாக பார்த்தாலும் ஒரு வம்பு வழக்கு, ஒரு சின்ன ஒரு சண்டை, சின்ன ஒரு கருத்து வேறுபாடு என்பது 8ஆம் இடத்தில் ஏற்படத்தான் செய்யும். அதனால சில உறவுகள் பிரியும், நெருங்கிய நண்பர்களோட பிரிஞ்சு போகலாம். ஆனா கவலைப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பா நீங்க தான் காப்பாத்திக்க முடியும். ஸோ அதுல கேட்டதுக்காக தெளிவா இருந்துக்குங்க. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வம்பு வழக்கு பிரச்சனை நடந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும், விட்டுறாதீங்க. கண்டிப்பா அந்த வேலை விஷயத்திலும் நன்மைகள் உண்டு இந்த வருடம் விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. சரி, இப்போ இந்த புதன் பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 8ஆம் இடம் மிதுனத்துக்கு மட்டுமல்ல, உங்களுடைய விருச்சிகத்திற்கு 11ஆம் இடம் கன்னிக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்கிறாரு. அதுல இருக்கக்கூடிய ketu இந்த வருஷம் விலகுறாரு. அப்ப கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படியாக பார்த்தாலும் மறைமுகமான வழிகளிலும் சில வழக்குகள் முடிந்தும் பரம்பரை சொத்து, பரம்பரை நகை போன்ற விஷயங்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஸோ இல்லீகல் பிசினஸ்க்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு, அதனுடைய லாபங்களை பார்க்க உண்டு. அல்லது முன்னோருடைய பணம், காசு, சொத்து, நகை போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. வெளிநாட்டு பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதையும் தாராளமா நீங்க பயன்படுத்திங்க. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அஷ்டமஸ்தானத்துல guru இருக்கிறாரு, அதனால நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களை நேரடியாக உங்களுடைய முகம் காட்டி செய்யாதீங்க. கேட்டதுக்காக இதை மட்டும் செய்யுங்க. யார் நீங்க பண்றீங்க, ஒரு அன்னதானம் பண்றீங்க, ஒரு தான தர்மம் பண்றீங்கன்னா உங்களுடைய முகம் காட்டாமல் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? நீங்க தான் பண்றீங்க அப்படின்ற அந்த பெயர் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பெரிய நடக்கும். குறிப்பிட்ட அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? குறிப்பிட்டு ஊனமானவர்களுக்கு அல்லது கணவனை இழந்தவர்கள் அல்லது மனைவி இழந்த விதவை போன்ற விஷயங்களுக்கு அல்லது பிரிந்திருக்கக்கூடிய வாழக்கூடிய வயதானவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். ஆனா நீங்க தான் பண்றீங்கன்னா அடையாளப்படுத்திக் கொள்ளாதீர்கள் உங்களை.
ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க, மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது, நாம் இன்றைய Viruchigam rasi Kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.